ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் முதல் பகுதியில கூட என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே தேவன் இவ்வாறாக இந்த வேத வசனத்துல சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதன் தேவனை நேசிக்கும் போது அவரும் அந்த மனிதனை நேசிக்கிறார். நேசிப்பது என்றால் அவரோடு கூட நாம் பேசுகிற காரியமாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் உண்மையாகவே தேவனை நேசிக்கிறீர்கள், சிநேகிக்கிறீர்கள், உங்கள் நண்பனாக ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் நீங்கள் அவரோடு கூட அதிகமாக பேச வேண்டும். அவரை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களை பற்றி அவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு நல்ல நட்பாக இருப்பதற்கு தேவன் விரும்புகிறார். நாமும் அந்த நட்பை ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக தேவன் சொல்லுகிற வார்த்தை இந்த வசனத்தின் மீதி உள்ள வார்த்தைகள், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலை என்பது மிகவும் முக்கியமான ஒரு நாளின் முதல் நேரமாயிருக்கிறது. அந்த முதல் நேரத்தில் அதை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். தேவனுக்கு கொடுக்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள் அவரோடு பேசுவது, அவர் உங்களோடு கூட பேசி அந்த நாள் முழுவதையும் நாம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் ஒவ்வொரு நாளும் எழுந்ததும் அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், போராட்டங்களை சந்திக்கிறார்கள், ஆபத்தை சந்திக்கிறார்கள். ஆனால் தேவனை சந்திக்க மறந்து விடுகிறார்கள். தேவன் சொல்லுகிற வார்த்தை ஒவ்வொரு மனிதனுக்கும், என்னை அதிகமாக இந்த பூமியில நீங்கள் நேசிக்க வேண்டும், நானும் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன். அந்த நேசமாகப்பட்டது முதல் நேரத்தில் அவரை சந்தித்து அந்த நாளை நாம் துவங்குவோம் என்றால் மிகவும் நேர்த்தியாக ஆண்டவர் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். நீங்கள் முதல் நேரத்தில் அவரை பார்த்து அவரோடு கூட பேசி இந்த நாளை எப்படி நீங்கள் நடத்த வேண்டும், எப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு அவர் கற்றுத்தருகிறவராக இருக்கிறார். நாமும் அவரிடத்தில் அநேக காரியங்களை கற்று அந்த புதிய நாளை அவரோடு கூட இணைந்து நம்ம செயல்படும் போது நமக்கு அந்த புதிய நாள் வெற்றியுள்ள நாளாக, மகிழ்ச்சி நாளாக, மிகுந்த ஆசீர்வாதம் உள்ள நாளாக எல்லா ஆபத்துக்கும் எல்லா இக்கட்டுக்கும் தேவன் நம்மை விலக்கி காத்து நம்மை நடத்துவதற்காக அந்த முதல் நேரத்தை அவருக்கு கொடுங்கள். ஒரு முதல் நாள் என்பது பனிரெண்டு மணி பிறகு பிற்ப அதன் பிறகு வருகிற எல்லா நேரத்திலும் ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுகிறவராக இருக்கிறார். அந்த நேரத்தை, முதல் நேரத்தை அவருக்கு கொடுத்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்கள் நேர்த்தியாய் நடத்தி ஆசீர்வாதமாக நடத்தி உங்களை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக நீங்கள் அவரை நேசிக்க, அவர் உங்களை நேசிப்பதும் அந்த நேசத்திற்கு ஈடானது இந்த பூமியில எதற்கு எதுவும் இல்லை. நீங்கள் அவரோடு கூட ஐக்கியமாயிருந்து அவரிடத்தில் இருக்கிற சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அதிகமாக அவரை நேசித்து, நீங்கள் அதிகாலையில் அவரை தேடி அவரை பார்த்து அவரோடு கூட பேசி அவரோடு கூட நீங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கிறார், நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார், நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உலகத்தில் இருக்கிற அநேக நட்புகள் உண்டு. அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனுடைய நட்பு என்பது மிகவும் நேர்த்தியான ஒரு நட்பாக இருக்கிறது. அந்த நட்பை இந்த பூமியில நாம் விடாதபடிக்கு அவரோடு கூட தொடர்ந்து நட்பாக இருந்து அவரை ஒவ்வொரு நாளும் காண்போம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதை தான் இந்த வேதவசனத்துல அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்க. அதிகாலை நேரத்தை ஒருபோதும் விடாதீர்கள். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் ஒரு புதிய நாளை சந்திக்கும் போது நீங்கள் அவரோடு கூட பேசி அவரோடு கூட அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு ஒரு புதிய நாளை நடத்துவீர்கள் என்றால் மெய்யாகவே அந்த நாள் ஒரு வெற்றியுள்ள நாளாக, மகிழ்ச்சி நாளாக தேவன் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாங்க. அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி. உங்களை நாங்கள் சிநேகிக்கிறவர்களாய் இந்த பூமியில எங்களை மாற்றுங்க. அதிகாலை தோறும் உம்மை நாங்கள் காண உம்மோடு கூட பேச எங்களுக்கு இந்த வார்த்தையை இந்த புதிய நாளில கொடுத்ததற்காய் நன்றி. அநேகர் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.